என் இனிய தமிழ் மக்களுக்கு வணக்கம். உங்கள் எல்லாரையும் இந்த All Tamil சேனல் மூலமாக சந்திக்கல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற என்னென்னு பார்த்தீங்கன்னா, Jio summer offer price வந்து கேன்சல் ஆக போகுது. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் நான் இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம பார்க்கலாம். Jio summer surprise offer. இந்த ஆஃபர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் ஃபிஃப்டீனுக்குள்ளே யாரெல்லாம் ப்ரைம் மெம்பர் ஆகி ஏதாச்சும் ஒரு பிளான், அதாவது த்ரீ not த்ரீலேருந்து அதுக்கு மேலே இருக்கிற ஏதாச்சும் ஒரு பிளானை வந்து யாரெல்லாம் சப்ஸ் அதாவது ரீசார்ஜ் பண்ணுறீங்களோ அவங்க எல்லாத்துக்கும் த்ரீ மந்த்ஸுக்கு ஃப்ரீயாக தரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ட்ராய் வந்து அந்த ஆஃபரை வந்து கேன்சல் பண்ண சொல்லி ஜியோ கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வந்து ஜியோவும் அதை கே நான் வந்து கேன்சல் பண்ணுறதாக சொல்லிட்டாங்க. ஆனால் என்னென்னா, இன்றைக்கி நைட்டு, அதாவது வந்து March April seven eleven point fifty nine வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. அதுக்குள்ளே யாரெல்லாம் ஜியோ ப்ரைம் மெம்பர் ஆகி அவங்க வந்து த்ரீ not த்ரீலேருந்து அதுக்கு மேலே இருக்கிற பிளானில் வந்து ரீசார்ஜ் பண்ணுறீங்களோ அவங்க எல்லாருக்கும் இந்த ஆஃபருக்குள்ளே எலிஜிபிலிட்டி இருக்குது. அதாவது வந்து அவங்க எல்லாருக்கும் கன்ஃபார்மாக த்ரீ மந்த்ஸுக்கான ஃப்ரீ சர்வீஸை அவங்க தரதா சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் யாராலையும் ஜியோ ப்ரைம் மெம்பராகவும் முடியாது, உங்களால் வந்து எந்த ஆஃபரையும் பண்ண முடியாது. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏப்ரல் ஃபிஃப்டீன் வரைக்கும் சொல்லியிருந்த டைம் மட்டும்தான் ஏப்ரல் செவனாக மாறி இருக்குது. ஆனால் வந்து உங்களுக்கான ஆஃபர் வந்து இன்னும் அவங்க கேன்சல் பண்ணுறதா சொல்ல. ஏன்னா எல்லாருக்குமே ஜியோடைய அறிவிப்பில் பா கடைசி பேஜில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், பிஃபோர் ரீசார்ஜ் பண்ணவங்க எல்லாத்துக்குமே இந்த டிஸ்கன்டினியூ ஆஃபர் எல்லாருமே வந்து இதில் வந்து எலிஜிபிலிட்டின்னு போட்டிருக்காங்க. அதாவது என்னென்னா, தெளிவாக சொல்லணும்னா, இதுக்கு முன்னாடி வந்து யாரெல்லாம் இவங்க அறிவிக்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜியோ ப்ரைம் நம்பர் ஆகி அவங்க வந்து ஏதாச்சும் ஒரு பிளானில் ரீசார்ஜ் பண்ணியிருந்தாங்களோ அவங்க எல்லாருமே இந்த ஆஃபரில் வந்து எலிஜிபிலிட்டி உடையவங்க, அவங்களுக்கெல்லாம் கன்ஃபார்மாக இந்த ஆஃபர் கிடைக்கும் அப்படிங்கிறதான் இந்த விஷயம் வந்து அவங்க ஜியோ சொல்லிக்கிறாங்க. ஸோ வந்து இதெல்லாம் யாரெல்லாம் இப்போ நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி வச்சுருந்துருக்கீங்களோ த்ரீ not த்ரீக்கு இல்லை அதுக்கு மேலே பண்ணிக்கிறீங்க, ஜியோ பேமரும் பண்ணியிருந்தீங்க, எல்லாத்துக்கும் இந்த ஆஃபர் இருக்குது. அவங்க எல்லாருமே த்ரீ மந்த்ஸ் ஆஃப் ஃப்ரீ சர்வீஸை வந்து தாராளமாக என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் அவங்க சொல்லிக்கிறாங்க. ஒருவேளை அதை கேன்சல் பண்ணுறாங்களா இல்லையான்னு சொல்லி அவங்க என்ன சொல்லலாம், நான் வந்து கன்ஃபார்மாக அந்த ஆஃபர் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா இன்றைக்கி நைட் தான் தெரியும் என்ன இது அப்படின்னு சொல்லி அவங்க கேன்சல் பண்ணுறாங்களா இல்லையா, அது எல்லாமே இன்றைக்கி நைட்டு தான் ஃபுல்லாக நமக்கு தெரியும். ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் அவங்க என்ன தான் சொல்கிறாங்கன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஃபுல்லாக உங்களுக்கு போடுற அடுத்த வீடியோவில். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் மறக்காமல் சொல்லுங்கள். இல்லை வேறு ஏதாவது எதை பற்றியாவது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா, டெக்னாலஜி பற்றி வேறு ஏதாச்சும் தெரியுமா, மறக்காமல் எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அதை பற்றி சர்ச் பண்ணி போடுறேன். Thank you for வாட்சிங்.